வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு குரு அதிசார பலன்கள் பார்க்க போறோம். பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சம் பெற்று அதிசாரம் பெற்று வருகிறார். கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு, அதாவது நான்காம் தேதி பன்னிரெண்டாம் மாதம், அதாவது டிசம்பர் மாதம் வரைக்கும் இந்த குரு அதிசாரம் பெற்று இருக்க போறார். இது kanni rasi அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த kanni rasi அப்படின்னு சொன்னாலே காலபுருஷனுக்கு ஆறாம் ராசியான அந்த kanni rasi, ஆறாம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம். அதிகப்படியான ஒரு கடன் அப்படின்றது அதிகப்படியாக இந்த kanni rasi என்பர்களுக்கு எப்போதுமே லைஃப்ல இருந்துகிட்டே இருக்கும். kanni ராசியில ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாலே அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கடனுடைய அளவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அந்த கடனுடைய தொந்தரவு இந்த kanni rasi அன்பர்கள்னால அதிகப்படியாக ஆகக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும். அதே சமயத்துல இந்த kanni rasi அன்பர்கள் அதிகப்படியாக உழைக்கும் திறனுடையவர்கள், நிறைய நாலேஜ் இருக்கும். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய திறமைகள் மாதிரி ஒரு நல்ல நாலேஜ் மாதிரி வேற எந்த ராசி என்பர்களுக்கும் இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு அதிகப்படியான நாலேஜ்ன்றது வாழ்க்கையில போராடக்கூடிய ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை அப்படின்றது இந்த kanni rasi என்பர்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடம்னு சொல்லும்போது அந்த ஒரு போராட்டம்ன்றது இவர்களினுடைய லைஃப்ல இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அதை எல்லாத்தையுமே பெரிதுபடுத்த மாட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னு தான் இந்த kanni rasi என்பர்கள் அதிகப்படியாக விரும்புபவர்களாக இருப்பாங்க. இந்த kanni ராசியில பாத்தீங்கன்னா புதன் உச்சம் பெறுகிறார். அந்த புதன் ஆகப்பட்டவர் இந்த kanni ராசியில உச்சம் பெற்று சுக்கிரன் ஆகப்பட்டவர் நீச்சம் அடைகிறார். அதனால இந்த kanni rasi என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா பணத்தை விரும்பாதவர்களாக தான் இருப்பாங்க. நிறைய kanni rasi என்பர்கள் அந்த பணத்துக்கு பின்னாடி அதிகப்படியாக டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது ஓட இவங்க ஓட, அது ஓட இவங்க ஓட அப்படின்ற மாதிரியாக அந்த வருமானத்திற்கு பின்னாடி அதிகப்படியாக எவ்வளோ வருமானம் வந்தாலும் இவர்களுக்கு ஒரு ஆஹ் நிறைவடையாத ஒரு திருப்தி அடையாத ஒரு சூழ்நிலைன்றது இந்த kanni rasi என்பர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன் அந்த இடத்துல அப்படி இருக்கு அப்படின்னா சுக்கிரன் நீச்சம் அடையிறதுனால இந்த மாதிரியான ஒரு அமைப்பை இந்த kanni rasi என்பர்கள் இயற்கையிலேயே அவர்களினுடைய மனப்பாங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். புதன் உச்சம் அடைகிறதுனால இவர்களுக்கு திறமைகள் அதிகமாக இருந்தும் அந்த திறமைகளை நோக்கி பயணிக்க மாட்டாங்க, அந்த வாய்ப்புகளை நோக்கி பயணிக்க மாட்டாங்க. பெருமளவுக்கு அந்த திறமைகளை ஒரு உதாசீனப்படுத்துபவர்களாக தான் இவர்கள் இந்த kanni rasi என்பர்கள் இருப்பாங்க. மற்றவர்கள் சொல்லி தான் இவர்களுக்கு இந்த திறமை இருக்குன்றதே இவர்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மை. அந்த அளவுக்கு அந்த புதன் உச்சம் பெறதுனால பெருமளவு அந்த திறமையை நோக்கி பயணிக்காதவர்கள் நம்ம kanni rasi என்பர்கள். kanni ராசியில மூன்று நட்சத்திரம் உத்திரம், hastham, chithirai, இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களையும் உள்ளடக்கியது இந்த kanni rasi. kanni rasi என்பர்களுக்கு பதினோராம் இடமான அந்த லாபஸ்தானத்துல guru உச்சம் அடைந்து அதிசாரம் பெற்று வர போறார். கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாட்கள் ரொம்ப ஜாலியா இருக்க போறீங்க. எந்த விதமான ஒரு கவலையும் இல்லாமல் ஒரு மன மகிழ்ச்சியோட இருக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த kanni rasi என்பர்களுக்கு. நீங்க அதுதான் விரும்புவீங்க. அதிகப்படியாக இந்த kanni rasi என்பர்கள் விரும்பக்கூடிய ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்கணும், தானும் சந்தோஷமாக இருந்து தன்னை சார்ந்தவர்களும் மிகவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்கள் இந்த kanni rasi என்பர்கள். அதற்குண்டான ஒரு காலகட்டம் தான் இந்த குரு அதிசார பலன். உங்களுடைய தொழிலில் இரட்டிப்பு வருமானம் முழுமையாக அடைவதற்குண்டான ஒரு நேரம். அந்த தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடனுடைய அளவு முழுமையாக குறைவதற்குண்டான ஒரு தருணம். ஒரு காலத்துல இந்த தொழில்னால பட்ட அவமானங்கள் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அந்த மனதுல ஒரு வடுவாகவே ஆய்ந்திருக்கும். அந்த அளவுக்கு அந்த தொழில் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தையும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் இந்த kanni rasi என்பர்களுக்கு கொடுத்திருக்கும். இந்த காலகட்டம் அதற்கு எல்லா அது அதற்கு எல்லாத்துக்குமே ஒரு மருந்தாக ஒரு நிவர்த்தியாக தான் இந்த குரு அதிசார பலன் மிகப்பெரிய ஒரு லாபத்தை. ஏன்னா பத்தாம் இடத்துல இருந்த அந்த guru பகவான் பதினோராம் இடத்திற்கு உச்சம் பெற்று வராரு அப்படின்னா ஒரு சாதாரண பலனையா கொடுக்க போறாரு. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை, ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போறார். நான்காம் வீட்டு அதிபதியும் கூட இந்த kanni rasi என்பர்களுக்கு மிக பெரிய பெரிய சொத்துக்கள்லாம் வாங்குவதற்கு உண்டான ஒரு நேரம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய சமுதாயத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள்லேயே இந்த மாதிரி யாருமே சொத்து வாங்கியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சொத்துக்களை சேர்ப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்க போது. கலத்திர ஸ்தானாதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பிடித்த வரன்கள், உங்களுக்கு நிம் உங்க நீங்க என்னென்ன எதிர்பார்த்தீங்களோ, நமக்கு பார்ட்னரா வரப்போறவங்க எப்படி இருக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த மாதிரியான வரன்கள் முழுமையாக கிடைப்பதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக பெரிய அளவுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். ஏற்கனவே விவாகரத்து ஆனாலும் பரவாயில்ல, மீண்டும் அந்த குடும்பம் மே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணம். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன பிரிவு இருக்கு, ஒரு மூன்று மாதமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல அந்த குடும்பங்கள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த kanni rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. அம்மாவை பிரிந்து இருந்த kanni rasi என்பர்கள் எல்லாருமே இந்த காலகட்டம் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம். அம்மா பாசம் அப்படின்றது இந்த kanni rasi என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு சில கால சூழ்நிலை காரணமாக பிரிந்து போயிருந்திருப்பீங்க, இப்போ மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போது. வெளிநாட்டு பயணம்ன்றது அதிகப்படியாக இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்து அதிபதியும் கூட அந்த guru பகவான். அதனால வெளிநாட்டு பயணங்கள் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த வெளிநாட்டு பயணத்துல இருந்து நீங்க ஒரு புதிதாக தொழில் முயற்சிகள்லாம் நீங்க மேற்கொண்டுட்டு வருவீங்க. அந்த தொழிலை நீங்க ப்ராஜெக்ட்ஸ், அடுத்து பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு தேடி வருவதற்குண்டான ஒரு டைமாக தான் இந்த kanni rasi என்பர்களுக்கு இருக்க போது. இந்த kanni rasi என்பர்களுக்கு இந்த காலகட்டம் மறு திருமணம் செய்வதற்குண்டான ஒரு யோகமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த kanni rasi என்பர்கள் கடந்த கால திருமண வாழ்க்கை, முதல் திருமணம்ன்றது மிகப்பெரிய அளவு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். ஏன்னா சுக்கிரன் நீச்சம் அடையிறதுனால பெண்களால அதிகப்படியான ஏமாற்றம். ஆனா அந்த சுக்கிரனே பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதியும் கூட. அதனால அந்த குடும்பத்துல நிறைய ஏமாற்றங்களை சம் சம்பாதித்த இந்த kanni rasi என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை, அதாவது மறுமணம்னு சொல்லக்கூடிய மீண்டும் ஒரு வாழ்க்கை அமைப்பதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். அதற்குண்டான முயற்சிகள் எல்லாமே ஏற்கனவே எடுத்துட்டு இருக்கிறீங்க. பட் உங்களுக்கு அக்யூரேட்டா நமக்கு இந்த அமைப்பு இருந்ததுன்னா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கு. இந்த குரு அதிசார பலனப்போ நீங்க இந்த இரண்டாவது திருமணம் செய்துக்கிறதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த kanni ராசியில இருக்கக்கூடிய chithirai நட்சத்திர அன்பர்களுக்கு, அதாவது kanni ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அரசாங்க இடமாற்றம் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல ஒரு ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கத்துல ஒரு பெரிய பெரிய பதவியெல்லாம் உங்களுக்கு வகிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். செக்ரட்டரியேட் அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய உத்தியோகம் நல்ல வளர்ச்சியை காணுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து hastham நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய வேலையில ஒரு உயர்ந்த அந்தஸ்து, உங்களை உங்களுடைய திறமைகளை நிர்ணயிச்சு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம். ஒரு பெரிய பேங்கிங்ல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பிரான்ச்சுக்கே மேனேஜர் ஆகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகளுக்கு வைத்து ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரம். அடுத்து chithirai நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவுக்கு சொத்துக்கள் சேருவதற்கும் வெளிநாட்டு பயணங்கள் அதிகரிக்கிறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வீட்டு மனைகளாக வாங்காதீங்க, ப்ராப்பர்ட்டியாக வாங்கிக்கோங்க. வீடுகளாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த குரு அதிசாரம் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய திசாபுத்தி பலன்கள் நூறு சதவீதம் நல்லதாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த குரு அதிசார பலன்களும் உங்களுக்கு நூறு சதவீதம் நல்ல பலன்களையே நான் மேலே சொன்ன பலன்கள் எல்லாமே கொடுக்கும். உங்களுக்கு கெடுதலான திசாபுத்தி இருந்தால் கூட இந்த காலகட்டம் இந்த kanni rasi அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுத்து ஒரு திருப்புமுனை லைஃபாக உங்களுக்கு சில பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்திலாம் கொடுக்கும். கெடு கெடுதலான தசாபுத்தி இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு நிவர்த்திகள்லாம் இந்த காலகட்டம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.